நாம இன்னைக்கு எல்லாரும் படுக்க டைம் குறைஞ்சது 12, 1. ஒத்துக்கிறீங்களா? எல்லார் கையிலும் மொபைல் இருக்கு. பார்த்துட்டு அதுக்கடுத்து என்ன, சுபு தொழுவாம தூங்குறான். ஒமை யாஷு அன் திக்ரி ரஹ்மான், அல்லாஹ்வுடைய திக்ரை நீங்கள் மறந்தால், தொழுகை நீ மறந்தால், நோ கையிலஹு ஷைத்தான், ஷைத்தான அல்லாஹ்வே சாட்டுவான். குர்ஆன் ஆயத்து. வக்ஃபுடைய டாக்குமெண்ட் 8,65,000 டாக்குமெண்ட் இருக்கு. பாருங்க, நாம போராட தேவையில்லை, அல்லாஹ்வே ஃபீல்ட்ல இறங்கிடுவான். அல்லாஹ் இறங்கிடுவான் ஃபீல்டுல சொத்தை. ஏன்னா வக்ஃப கொடுத்தவன் இஹ்லாஸா கொடுத்துட்டு போயிருக்கிறான் அல்லாஹ் கிட்ட. வக்ஃபு செஞ்சவன் அல்லாஹ்வுக்காக, யா அல்லாஹ் நான் கபர்ஸ்தானுக்கு போறேன், இந்த சொத்தை நான் மதரசாக்கு கொடுக்குறேன், பிள்ளைங்க ஹிப்ஸ் ஓதுவாங்க, ஜும்ரா ஓதுவாங்க, பயான் செய்வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வபில் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமகரு மக்கரல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். வகால ஐதன் யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். ஸதகல்லாஹுல் அஸீம். நம் அனைவரையும் முஸ்லீம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்து, அதிலும் குறிப்பாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியமான உம்மத்திலே நம்மை எல்லாம் கொண்டு வந்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ்வால் ரஹமத் இறங்கப்படக்கூடிய இந்த சங்கைமிக்க ஜும்ஆவுடைய தினத்திலே நமக்கு நேரத்தையும் காலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்து அவனை வணங்குவதற்காக அவனுடைய இல்லத்திலே நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டிருக்கின்றானே, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது இன்றைய கால சூழ்நிலை எப்படி நிலவி கொண்டு இருக்கிறது என்பதை முஸ்லிம் சமுதாயத்தில் 100க்கு 90% மக்கள் ஓரளவு விளங்கி இருக்கிறார்கள். இப்போ என்ன பிரச்சனை நிலுவையில் இப்போ இருக்குது? என்ன பிரச்சனை? வக்ஃபு மசோதா சட்ட திருத்தம். இதற்காக வேண்டி சங்கைமிக்க ஆலிம் உலமா பெருமக்கள் எல்லாம் மிகவும் பெரும் முயற்சி கொண்டு இதோடைய வக்ஃபுடைய சட்டங்கள், அதனால் ஏற்படக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்திற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், அந்த வக்ஃபை இழந்துவிட்டால் முஸ்லிம் சமுதாயம் அடையக்கூடிய நஷ்டங்கள், இவைகள் எல்லாம் உலமா பெருமக்கள் தன்னுடைய ஜும்ஆவுடைய மேடைகளில் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காலத்தில் வக்ஃபு அப்படின்னா பாரிஸில் ஒரு பில்டிங் இருக்கும், வக்ஃபு பில்டிங். பில்டிங் தான் வக்ஃபுன்னு சொல்லுவான். அவன் வக்ஃபுனா என்னன்னு தெரியாது முஸ்லீம் சமுதாய மக்களுக்கு. இப்போதான் மக்களுக்கு இந்த மசோதாவை கொண்டு வந்த உடனே இதை பற்றி பேச ஆரம்பித்த உடனே மக்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடைச்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். வக்ஃப் அப்படின்னா என்ன? வாவு காஃபு ஃபே. நீங்க குரான்ல நீங்க ஓதும் போது பார்ப்பீங்க, ஒரு இடத்துல கிஃப்னு வரும், கிஃப்னு வரும், இன்னொரு இடத்துல வக்ஃப்னு வரும், சின்னதாக போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? நிப்பாட்டுன்னு அர்த்தம். வக்ஃப் அப்படின்னா நிறுத்து. நிறுத்துனா இந்த நிறுத்து இல்லை, எடை போட்டு நிறுத்து இல்லை, நிறுவு அது கிடையாது, நிறுத்து, நிப்பாட்டுன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன? இவ்வளவு நாள் நான் அனுபவித்த சொத்துக்களை, அது வீடாக இருந்தாலும் சரி, என்னுடைய ப்ராப்பர்ட்டி நிலமாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பில்டிங்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை நான் அனுபவிப்பதை நிறுத்திவிட்டு அல்லாஹ்வுக்காக கொடுப்பது வக்ஃப். இதுதான் நிறுத்து. இப்ப நீ அனுபவிச்சல, இது எல்லாத்தையும் இப்ப நிப்பாட்டி, இது அவங்க இஷ்டம், மஜ்பூர் கிடையாது இஸ்லாத்துல. அவரு கொடுக்கிற போது அது அல்லாஹ்வுக்காக வக்ஃப் செய்கிறது. வக்ஃப் செய்கிறவர் எந்த நோக்கத்திற்காக கொடுக்குகின்றாரோ அந்த நோக்கத்திற்கு மாற்றம் வரக்கூடாது, மாற்று கருத்து கிடையாது, மாற்று செயல் கிடையாது. இப்பெல்லாம் பாருங்க, இப்ப ராயப்பேட்டை கபர்ஸ்தான் இருக்கு, ரொம்ப கடல் மாதிரி விரிஞ்சு இருக்கு. அந்த காலத்துல அமீருன் நிசா என்ற ஒரு ரஹமத்துல்லா அலை ஸ்ரீதேவி, அவங்களோட கபரை அல்லாஹ் முனவராக்கணும். அவங்க அன்னைக்கு அந்த இடத்த அவங்க வக்ஃபு செய்ய போய் தான் இன்னைக்கு இஸ்லாமியுடைய ஜனாசா கண்ணியமான முறையில தஃபன் செய்யப்படுகிறது. இல்லை தூக்கிட்டு எங்கேயா ஓடணும், இல்லை அவுட் ஆஃப் சிட்டிக்கு எங்கேயா ஓடணும். அந்த மாதிரி தான் இல்லாம ஹார்ட் ஆஃப் சிட்டில ஒரு இடத்தை கொடுத்து தாய் தந்தையரை ஜியாரத் செய்யற மாதிரி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க பாத்தீங்களா, உங்களில் நல்லவன் யார் என்பதாக கேட்கின்ற போது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்றாங்க. இதை ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, உங்களில் நல்லவன் யார் என்று சொன்னால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தன்னுடைய தகப்பனுடைய கபருக்கு சென்று யார் ஜியாரத் செய்வானோ அவன் உங்களில் நல்லவன். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சிட்டியில ஒரு நல்ல ஒரு கபர்ஸ்தானை கொடுத்திருக்கிறாங்க. எத்தனையோ மக்கள் தஃபன் செய்யப்படுறாங்கன்னா அன்னைக்கு அவங்க செஞ்ச அந்த வக்ஃபுடைய பலனை இன்று அவங்க செஞ்சும் போது யாரெல்லாம் இருந்தாங்க தெரியாது. இன்னைக்கு எத்தனையோ மக்கள் இங்க தஃபன் செய்யப்படுறாங்க. இன்னைக்கு அந்த வக்ஃபு சொத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை அண்டர்டேக் பண்றது. இதெல்லாம் நம்ம ரொம்ப பெருசா பேச வேண்டிய விஷயம் இருந்தாலும் ரொம்ப ஷார்ட்டா நான் சொல்றேன். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நீங்களாம் வாட்ஸ்அப்ல கூட பார்த்துருப்பீங்க. அதிகமான நிலங்கள் இந்தியாவிலும் சரி மற்ற நாட்களையும் சரி, வக்ஃபுங்கிறது அதிகமா இந்தியாவில் அதிகமா இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இராணுவத்திற்காக பெரிய இடம் இருக்கு, ரயில்வேக்கு பெரிய இடம் இருக்குது, வக்ஃபுக்கு மூணாவது இடம். எவ்வளவு டாக்குமெண்ட் இருக்குன்னு சொன்னா வக்ஃபுடைய டாக்குமெண்ட் 8,65,000 டாக்குமெண்ட் இருக்கு. நல்லா கவனிச்சிங்க. நம்ம வீட்டுல ஒருத்தருக்கும் இன்னும் நம்ம எல்லாம் வாடகை வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வக்ஃபோட சொத்து டாக்குமெண்ட் 8 லட்சம். சும்மா 600 ஸ்கொயர் ஃபீட்டு, 400 ஸ்கொயர் ஃபீட்டு, 1000 ஸ்கொயர் feet கிடையாது. எல்லாம் ஏக்கர் ஏக்கர் கணக்குல ஒவ்வொரு பேப்பருக்கும் உள்ள சொத்து ஏக்கர் கணக்குல இருக்கு. இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணுது. இதுக்கு சில முஸ்லீம்கள் சப்போர்ட் பண்றாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட், நமக்கு அது மைனஸ் பாயிண்ட். இப்போ என்னன்னா சொத்தை வந்து இப்ப நிர்ணயிக்கணும், யாருக்குன்னு ஒப்படைக்கணும் அப்படிங்கிறப்போ நல்லா கவனிச்சிங்க, ரொம்ப மைன்யூட்டான பாயிண்ட். இப்போ அதை வந்து கலெக்டர் தான் முடிவெடுப்பாருன்னு சொல்லிட்டாங்க. நீங்க வரலாறை பெரட்டி கொண்டு கொஞ்சம் போனீங்க வச்சீங்கன்னா வரலாறு அப்படியே பெரட்டணும். என்னைக்குமே இஸ்லாமிய சமுதாயத்திற்கு வரலாறு ரொம்ப முக்கியம். நாம் வாழ்ந்ததுடைய அடையாளம், நம்முடைய முன்னோர்களுடைய அடையாளம் வரலாறு தான். அதனால தான் இன்னைக்கு பிஏ ஹிஸ்டரியில நம்மளெல்லாம் ரொம்ப முகலாய அரசெல்லாம் ரொம்ப தரமா கொண்டு வந்துட்டான், கேவலமா கொண்டு வந்து நம்மளே எழுத வச்சு பாஸ் பண்ணி நமக்கு டிகிரி கொடுக்குறான். இன்னைக்கு நீங்களே பிஏ ஹிஸ்டரி பண்றதா இருந்தா கூட அவுரங்கசீப் பண்ணி தப்பா தான் எழுதி ஆகணும். அப்பதான் உனக்கு பிஏ ஹிஸ்டரி பிஏ டிகிரி கல்வி கொடுப்பான். அந்த அளவுக்கு வரலாறை மறைச்சி கொண்டு வந்து உள்ள சேர்த்துட்டான். சரி வைங்க, நம்ம படிப்புக்காக அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ கலெக்டர் கிட்ட அது போகுதுன்னு சொன்னா அவரை தீர்ப்பு பண்ணுவாரு. இப்போ நீங்க வரலாறை புரட்டிங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னால் பாபர் மசூதியில பிரச்சனை வந்துச்சு, நீங்களா தெரியல, ராவோடு ராவா கொண்டு சிலையை கொண்டு உள்ள வச்சான்னு பிரச்சனை வந்தப்போ அந்த பிரச்சனையை பேசி தீர்க்காம கலெக்டர் பள்ளியாசல மூடுறாரு, சீல் வச்சு மூடுறாரு. அதிகாரம் கலெக்டருக்கு, அவர் மூடிட்டார். மூடினவுடனே அதோடைய விளைவு என்ன தெரியுமா? இன்னைக்கு அங்க கோயில் இருக்கு. இதே மாதிரி நாளைக்கு ஒவ்வொரு பள்ளிவாசல் ரெக்கார்டு எடுக்கும் போதும் கலெக்டர் அதிகாரம் போச்சுன்னா ஃபர்ஸ்ட் நான் பள்ளிவாசல மூடு, பிரச்சனையா இருக்கு மூடு அப்படின்னு சொல்லி காலப்போக்கில் இந்த ப்ராப்பர்ட்டியை மாத்தி கொடுத்துருவான். இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இன்னைக்கு உலமா பெருமக்கள்லாம் சும்மா அப்படியே மெம்பர் மேடையில் அப்படியே தெறிக்க விடுறாங்க பயான்லாம். அவனுடைய அடுத்த பிளான் அஜெண்டால இருக்கு, பள்ளிவாசல் இமாம் பயான் செய்யக்கூடாது.
பயான் செய்யக்கூடாது. ஏன்னா பயான் என்பது ஹிதாயத்துடைய ஒரு வழி, மக்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கும். இந்த பயானை செய்ய விடாமல், அல்லது நீ சுயமா பார்க்க கூடாது, நான் ஒரு அஜெண்டா கொடுப்பேன் அதான் நீ பேசணும் என்ற ஒரு நிர்பந்தத்திற்கு உலமாக்களை கொண்டு வந்து முஸ்லிம்களை சுரணம் கெட்டவர்களாக ஆக்கி அவர்களை டம்மியா ஆக்குறது தான் இந்த அரசாங்கத்துடைய முழு வீழ்ச்சி. இப்ப ஏங்க இந்த சட்டங்கள் எல்லாம் நீங்க தலாக் எடுத்துங்க, முத்தலாக் பிரச்சனை எடுத்துங்க, நிக்காவுடைய சட்டம் எடுத்துக்கங்க, வாரிசு உரிமை சட்டம் எடுங்க, இப்ப வக்ஃபுடைய சட்டம் எடுங்க, நீங்க எல்லாத்தையும் நீங்க அலசி கீழே அரண் அப்படின்னு நீங்க பார்த்து ஃபில்டர் கட்டினீங்கன்னா கடைசியா நீங்க பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இந்த இந்தியாவில் அதிகமாக யார் வாழ்றா? இந்தியர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் மைனாரிட்டி தான். இந்த இருவர்களுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்துவது இதுதான் பேஸ்மெண்ட். இதுக்கான இவ்வளவு சட்டம். இன்னொன்னு சொல்ல போனா இந்த சட்டங்களை ஏன் கொண்டு வரான் அப்படின்னா முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழக்கூடாது. நல்லா கவனிச்சிங்க, இன்னைக்கு முஸ்லீம் எல்லாம் ஒரு நாளைக்கு 5 வேளை ஜமாத்துல ஒண்ணு சேர்றாங்க, அடுத்து ஜும்மால ஒண்ணு சேர்றாங்க, ஹஜ்ஜில ஒண்ணு சேர்றாங்க. இந்த ஒன்று சேர்க்குதலை பிரிக்க வேண்டும். அதற்காக வேண்டிய முயற்சி. முஸ்லிம் முஸ்லீமாக வாழ்கிறான், அதுதான் அவனுக்கு பிரச்சனை. நீ நல்லா கவனிச்சிங்க, நமக்கு பின்னாடி சூழ்ச்சி நடக்குது. அது எல்லாருக்கும் சில பேருக்கு தெரியும், சில பேர் தெரிஞ்சுக்காம இருப்பாங்க. சதாம் ஹுசைனை தூக்கு போடுவதற்கு தேர்ந்தெடுத்த நாள் ஹஜ்ஜி பெருநாள். நீங்க கேட்டிருப்பீங்க. போட்டது முஸ்லீம் தான். பேக்ரவுண்ட் யாரு? America, Israel. Saddam ஹுசைனை ஹஜ்ஜி பெருநாள் அன்னைக்கு முஸ்லீம் நாட்டிலே ஒரு முஸ்லீமுடைய அரசனை தூக்குல போட்டது. அடுத்து நாக்பூர்ல ரமதான்ல நோன்பு வச்சிருக்கும் போது கலவரம் பண்ணி அந்த மக்களுடைய நோன்பை ஃபசாதாக்குனான். யோசிச்சு பாருங்க. போர் நிறுத்தம் என்று சொன்னதற்கு பின்னால் சுகதாயே பத்ர் அன்னைக்கு பலஸ்தீன் மேல குண்டு போடுறான். இப்ப எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி உன் மேல வச்சிருக்கான், எவ்வளவு சுத்தி எதிரிகள் இருக்கிறாங்க. இவங்களை மத்தி நம்ம எப்படி வாழ்றது? இப்ப சட்ட மசோதா வந்து இப்ப போய் இப்ப நிலுவையில் நிக்குது, இப்போ கோர்ட்ல கேஸ் ஆயிடுச்சு, ஒரு பக்கம் வைங்க. இன்னும் அடுத்து என்னென்ன கொண்டு வந்து உங்களை மஜ்பூராக்கி நிர்பந்தமாக ஆக்கி உங்களை நிலை குலைய வைத்து நீங்கள் பேரளவில் முஸ்லீமாக இருக்கணும். ஆதார் கார்டில் நீ முஸ்லீம், பேன் கார்டில் நீ முஸ்லீம், இப்படிதான் இருக்கணும் என்பதாக கொண்டு வருவதற்கு, அதாவது முஸ்லீம் முஸ்லீம் மாதிரி இல்லை வச்சீங்கன்னா அவனுக்கு பிரச்சனையே கிடையாது, சட்டம் கொண்டு வர அவசியமே இல்லை. ஆனா முஸ்லீம் முஸ்லீம்களாக வாழ்கிறான், இப்போ என்ன சொல்றாங்க, வக்ஃபோர்டு சொத்து எவ்வளவோ இருக்குது பாருங்க, இதெல்லாம் ஏழைகளுக்கு கொடுக்கலாமே, ஏழை கல்விக்கு உதவலாமே அப்படின்னு சொல்லி ஒரு அஜெண்டாவை கொண்டு வந்து முஸ்லீம் மனசை மாத்துறான். ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது, வக்ஃபு சொத்தை திங்காதப்பா, வக்ஃபு சொத்தை திங்காத, வக்ஃபு அனுபவிக்காத. 300 வருஷம் அப்பாசிய கலிஃபாக்கள் எல்லாம் முஸ்லீம் அரசர்கள் தான் வக்ஃபு சொத்தை சாப்பிட்டதுனால அல்லாஹ் 300 வருஷம் அரசியலை அல்லாஹ் கலைச்சிட்டான். சரி, எதனால கலைச்சான்? ஒரு பெரிய லேண்டு, ஒரு பெரிய பில்டிங் அபகரிச்சாங்க? இல்லவே இல்லை. ஒரு சின்ன அத்தர் பாட்டில், ஒரு சின்ன அத்தர் பாட்டில வக்போர்டு சொத்து அது, அதை ஒரு அரசர் யூஸ் பண்ணாரு, அல்லாஹ் அந்த அரசையே கலைச்சிட்டான். இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் முஸ்லீம்கள் வக்ஃபு இருக்கு பார்த்தீங்களா? வக்ஃபு யாரு செய்வா சொல்லுங்க? முஸ்லீம் தான் வக்ஃபு செய்ய முடியும், மற்ற வக்ஃபு செய்ய முடியாது. ஏன்னா முஸ்லீம் வக்ஃபு செய்யும் போது நாளை மறுமை நாளை நம்பி தான் வக்ஃபு செய்யறாங்க. நான் இறந்து போயிட்டா இந்த இடத்த ஒரு பள்ளியாசல் கட்டி என் ஹக்க துவா செய்யுங்க அப்படின்னு நியத் பண்ணிட்டு போறான்னா மறுமையை நம்பி போறாங்க. மத்தவங்க வக்ஃபு செய்யலாம், ஆனால் அது மறுமை இலக்காக அது இருக்கவே இருக்காது. ஆனால் இஸ்லாமியர் செய்யக்கூடிய வக்ஃபுல மறுமை சம்பந்தப்பட்டிருக்கும், அதுல முஸ்லீமுடைய பயன்கள் இருக்கும். உங்களுக்கே தெரியும் இதெல்லாம் எவ்வளவு பெரிய இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி போன பெரிய பெரிய இதெல்லாம் வக்ஃபு பண்ணியிருந்தாலும் கூட அது மாற்று மதத்தில் உள்ளவங்க அவங்களுக்கு நன்மை போய் சேருமா சேராதா அது ரெண்டாவது பட்சம். ஆனா வக்ஃபு என்பது, வக்ஃபுடைய சொத்து என்பது அதால் வரக்கூடிய பலன்களை முஸ்லீம்கள் அனுபவிக்கின்ற போது, அந்த சமுதாயம் அனுபவிக்கின்ற போது நிச்சயமாக யார் வக்ஃபு செய்தார்களோ அவருடைய கபருக்கு போயிட்டே இருக்கு. இதா மாத்தல் இன்சானு இன் கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாத். ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் மௌத்தாகி விட்டால் இதா மாத்தல் இன்சானு இன் கதஅ அமலுஹு, அனைத்து அமல்களும் துண்டிக்கப்பட்டு போய்விடும். இல்லா மின் ஸலாஸ், மூணு விஷயங்களை தவிர. சதகத்துன் ஜாரியா, நான் அல்லாஹ் கிட்ட போறேன், எனக்கு இங்க வீடு இருக்கு, இங்க நிலம் இருக்கு, இங்க பிசினஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு, அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக இந்த இடத்த கொடுக்கிறேன், மதரசாவுக்காக இந்த இடத்த நான் கொடுக்கிறேன் என்பதாக அவர் சொல்லிவிட்டு சென்றதற்கு பின்னால் அங்கு பள்ளி கட்டப்பட்டால் அல்லது மதரசா கட்டப்பட்டால் அங்கு ஓதக்கூடிய குர்ஆன் வசனங்கள் பரக்கத்தை கொண்டு அவருடைய கபருக்கு நன்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அவ் இல்முன் யுன்தஃபஉ பிஹி, தன்னுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது சமுதாய மக்களுக்கோ மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்தார், குர்ஆனை ஓத கற்றுக் கொடுத்தார், தொழுகை கற்றுக் கொடுத்தார், இன்னும் கல்விக்காக உதவி செய்தார், அந்த பலனை அவர் கபருக்கு வந்துகிட்டே இருக்கும். மூணாவது வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. அவர் அல்லாஹ் கிட்ட போகும்போது சாலிஹான அழகான பிள்ளையை விட்டுட்டு போனாரு. ஒவ்வொரு வக்து அவன் தொழுவும் போதும் தன்னுடைய தகப்பனுக்காக துவா செய்கிறான். தன்னை விட்டு மறைந்த தகப்பனுக்கு துவா செய்கிறான். அந்த துவா அவனுடைய கபருக்கு வந்து கொண்டிருக்கும். ஆனா இன்னைக்கு நாம சொல்ல முடியாது, நாம இறந்து போயிட்டு நம்ம பையன் துவா செய்வான் நமக்கு தெரிய சொல்ல முடியாது. விட்டுட்டு போனா அல்ஹம்துலில்லாஹ். யுன்முன் யுன்தஃபஉ பிஹி. ஒருத்தர் பெரிய ஐடில ஒர்க் பண்றாரு, அவர் யாருக்கு என்ன கல்வி சொல்லிக் கொடுப்பார் சொல்லுங்க? ஒண்ணும் அதுவும் பலன் கிடையாது. ஆனா சதக்கத்துன் ஜாரியானா நம்மளால முடிஞ்ச அளவு நாம செய்யறது, ஒரு கல்வியாக இருந்தாலும் சரி, ஒரு இடமாக இருந்தாலும் சரி, நாம அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த இல்மு அதனுடைய சதக்கா நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ அப்படி இஹ்லாஸாக மறுமையை இலக்காக வைத்து செய்யப்பட்டதுதான் இந்த வக்ஃபு சொத்தெல்லாம். இன்னைக்கு நாளைக்கு அது கலெக்டர் கேட்டு இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னு சொன்னா, இப்போ நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டேன் வச்சிங்களேன், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட ஃபசல்ல நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டேன் வச்சிங்களேன், இப்போ நான் ஒரு பள்ளி கட்டணும்னு ஆசைப்படுறேன் அல்லது மதரசா கட்டணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நான் போய் அந்த அந்த இடத்த வந்து வக்ஃபு செய்யணும். இப்போ நான் என்ன செய்யணும்னா கலெக்டர்கிட்ட போகணும். கலெக்டர் என்னை வெரிஃபிகேஷன் பண்ணுவார், நீ உண்மையிலேயே முஸ்லீம் தானான்னு. எங்கள் வாப்பா முஸ்லீம், எங்க உம்மா முஸ்லீம், எங்க வாப்பாவோட வாப்பா முஸ்லீம், எங்க கெசட் எடுத்து பார்த்தா எல்லாமே முஸ்லீம் தான். ஆனால் நான் பரம்பரை முஸ்லீமா என்பதாக பரிசோதித்து பிறகு இவர் உண்மை முஸ்லீம் தான், இவர் செய்யலாம் என்பதாக கலெக்டர் உத்தரவு கொடுப்பார். இப்படியாக முஸ்லிம்களுடைய பொருளாதாரத்தையும் அவருடைய வாழ்வாதாரங்களையும் முடக்குவதற்குண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடை செய்து கொண்டிருக்கின்றார்கள் இன்றைய மத்திய அரசு. இதெல்லாம் ஏன் சொன்னா விழிப்புணர்வு அடைஞ்சிக்கங்க. இப்ப நாம என்ன செய்யணும்? இப்பதான் நாம தீன்ல இஸ்திகாமத்தாக இருக்கணும், நம்முடைய தொழுகையிலே பேணுதலாக இருக்கணும். இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் இன்னைக்கு எல்லா கையிலுமே இருக்கு. ஆண்ட்ராய்டு என்கிட்ட கூட ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கு. ஏன் எவ்வளவு ஆயத்துகள் எவ்வளவு ஹதீசுகள் இன்னைக்கு மொபைல் இருக்கு. இன்னைக்கு பணம் டிரான்சாக்சன், போன்பே, ஜிபே, பேடிஎம் எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் மொபைல் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சொல்ல போனால் ஒருவன் உயிரோடு இருக்கிறானா இல்லையா என்பதை போன் முடிவு செய்யுது. 2 நாளா போன் போடுறேன் எடுக்கல, என்ன சந்தேகம் வரும்? 3 நாள் ஆச்சு எடுக்கல, இருக்கானா போயிட்டானா தெரியலையே. ஏன்னா இப்ப எல்லாம் திடீர்னு எல்லாம் திடீர் மரணங்கள் வருது, போயிடனா அவன் போனை எடுத்துட்டான் வச்சுங்க, இருக்கிறான் உயிரோட. அப்போ நீ ஒருத்தன் உயிரோட இருக்கிறதையே போன் தான் முடிவு பண்ணுது. அப்படிப்பட்ட போன் நம்ம கையில இருக்குது. மாஷா அல்லாஹ், நிறைய நல்லது இருக்கு, ஆயத்து இருக்கு, ஹதீஸ் இருக்கு. இதை பாருங்க, வீடியோ எடுக்கிறாங்க, எல்லாம் நல்லது தான். இதை கண்டுபிடிச்சது யாரு? உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆண்ட்ராய்டு என்ற சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சது யாரு? எந்த நாடுகள் கண்டுபிடிச்சான்? எதற்காக இந்த ஆண்ட்ராய்டு சப்ளை செய்யப்பட்டது?
ஆமா, இன்னைக்கெல்லாம் மொபைல் எல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லைங்க, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கு. என்னன்னா, நீங்க எவ்வளோ நல்லது நீங்க சொன்னாலும் சரிதான், ஓகே தான். ராத்திரி ஃபுல்லா எல்லாரும் மொபைல் தான் பார்க்குறான். இன்னைக்கு யாராவது 9 மணிக்கு தூங்குறீங்களா? 9 மணிக்கு யாராவது தூங்குறீங்களா? 9 மணிக்கு சஹாபா பெருமக்கள் மகரிப் தொழுகைக்கு நபியோடு வருவார்கள். நபியோடு தொழுது முடிச்சிருவாங்க. இஷா வரைக்கும், மகரிப் டு இஷா சாப்பிடுவாங்க சஹாபாக்கள். மகரிப் பிறகு சாப்பாடு. இஷா வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு ஒழுவோட இருப்பாங்க. இஷா தொழுது முடித்தவுடன் சஹாபாக்கள் படுத்துருவாங்க. நாம இன்னைக்கு எல்லாரும் படுக்க டைம் குறைஞ்சது 12, 1. ஒத்துக்கிறீங்களா? எல்லார் கையிலும் மொபைல் இருக்கு. ஆம்பளை மட்டும் இல்ல, வீட்டுல இருக்க பொம்பளை கையில மொபைல் இருக்கு. இன்னைக்கு பார்த்துட்டு அதுக்கடுத்து என்ன, சுபு தொழுகாம தூங்குறான். நீங்கள் சுபு தொழுகாம தூங்க வேண்டும்ன்றதுக்காக தான் இந்த ஆண்ட்ராய்டு மொபைல். நீங்க சொல்லுங்க, யாரா சொல்லுங்க, நான் படுத்து இஷா தொழுதுன்னு படுத்துறேன். நபியே சொன்னாங்க, இஷா தொழுத பிறகு துனியாவுடைய பேச்சு பேசக்கூடாது. ஹதீஸே இருக்கு, ஹதீஸ். சஹாபாக்கள் பேச மாட்டார்கள். அப்படி இஷா தொழுத பிறகு ஒரு சஹாபி இன்னொரு சஹாபி பேசுவதாக இருந்தால் அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் சலாம், இதை தவிர்த்து வேற ஒண்ணு பேச மாட்டாங்க. இன்னைக்கு இஷா பிறகுதான் எப்போ இஷா வரும். இஷா தொழுவது இல்லை நிறைய பேர், அது ஒரு பக்கம் வைங்க. அது மாதிரி இஷா என்ன சொல்றது, ராத்திரி ஃபுல்லாக ஆண்ட்ராய்டு மொபைல் பார்த்துட்டு காலைல சுபு தொழுவாமல் நம்ம நல்லா தூங்குறோம். எல்லாம் காலையில் திரும்பி வச்சுக்கிறோம். ஸ்கூலுக்கு 7, 7:30 எல்லாம் வீட்டில் பிள்ளைங்க உட்பட மனைவி உட்பட. இப்போ கூட தெரு தெரு கடை வந்துருச்சு. வீட்டில் இப்போ யாரும் சமைக்கிறது இல்லை, தெரு தெரு கடை எல்லாம் நேரம் இப்போ ஃபோன் பண்ணால் வீடு வந்து கொடுத்துட்டு போயிடலாம். தக்காளி வெங்காயம் உட்பட வீட்டு வந்துட்டு போகுது எல்லாமே. இப்போ நல்லா இவன் ராத்திரி ஃபுல்லாக மொபைல் பார்க்குறான், காலைல சுபு தொழுவாமல் தூங்குறான், ஃபோனில் ஆர்டர் பண்ணுறான், அதே ஃபோன் தான் அவனுக்கு வசதி பண்ணி கொடுக்குது. அழகாக சலாமத்தாக இருக்கான், தொழுவாமல் இருக்கான். இந்த சமுதாயம் எப்போது முன்னேறும்? அல்லாஹ்வுடைய அருளை எப்போது பெற்றுக்கொள்ளும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுபு தொழுகைக்காக நீங்கள் வருகின்ற போது லிவாவுல் ஹம்து என்ற கொடியை பிடித்துக் கொண்டு நீங்கள் பள்ளிக்கு போகிறீர்கள், அல்லாஹ் அதை பார்த்து சிரிக்கின்றான். சொன்னது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழுது நீங்க முடிக்கின்ற போது ரஹ்மத்துடைய மலக்குகள் தன் ரிஸ்கை உங்கள் மீது கொட்டுகிறார்கள். இன்னைக்கு உனக்கு என்ன தேவை, இன்னைக்கு என்ன முசீபத் உன் மேல இறங்க போகுது, இது எல்லாமே சுபு தொழுகையில் தடுக்கப்படுகிறது. இமாம் துஆ கேக்குறாரு, அல்லாஹும்ம ஜஅல் சபாஹனா சபாஹ ஸாலிஹீன் வ மசானா வ மசா ஸாகிரீன் வ குலூபனா குலூபல் ஹாசிஈன். எங்களுடைய உள்ளத்தை இறை அச்சமுள்ள உள்ளமாக ஆக்கு, எங்களுடைய கால்களை நல்ல இடங்களுக்கு கொண்டு போ, எங்களுடைய கரங்களை ஹராமான பொருளை தொடாமல் பாதுகாத்துக் கொள். என்ன அழகா கால துவா ஓதுறாரு, பேசுவான் துவா ஓதுறாரு. இவ்வளவு பெரிய துவா ஓதுறாரு, பின்னாடி யாரு தெரியுமா? 4 வயசானவங்க, நாலு பொடி பசங்க, சில பேர் ராத்திரிலாம் தூக்கம் வர மாத்திரை போட்டு தூக்கம் வராம என்ன செய்யுது, வேற வழியில மஸ்ஜிதுக்காச்சும் போலாம் வா போ மஸ்ஜிதுக்கு வருது. இவங்க தான் நிக்கிறான் சப்புல, வாலிபர்கள் கிடையாது. இது எவ்வளவு பெரிய கேள்விக்குறி. அதனால் தான் இன்று நமது மீது பல சைத்தான்களை அல்லாஹ் சாட்டுகின்றான். ஒமை யாஷு அன் திக்ரிர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய திக்ரை நீங்கள் மறந்தால், தொழுகை நீ மறந்தால், நோ கையிலஹு ஷைத்தான், ஷைத்தான அல்லாஹ்வே சாட்டுவான். குர்ஆன் ஆயத்து, குர்ஆன் ஆயத்து மாத்தி பேச முடியாது. ஃபஹுவ லஹு கரீன், அந்த ஷைத்தான் உனக்கு பக்கத்திலே இருப்பான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். எப்ப நீ அல்லாஹ்வுடைய அஹ்காம்களை ஷரியத்துகளை நீ அலட்சியப்படுத்தினாயோ ஷைத்தான உன் மேல சாட்டுவான். இப்ப ஷைத்தானை சாட்டிட்டான். அபூ ஷைத்தான், ஷைத்தானுக்கு வாப்பாவை சாட்டிட்டான். இப்போ எல்லாம் தலையை போட்டு முட்டுறான். அல்லாஹ்வே சாட்டின பிறகு எப்படி நோத்த முடியும்? நோட்னா அல்லாஹ் தான் நோட்டணும். அப்ப என்ன செய்யணும்? நம்ம அல்லாஹ் பக்கம் சரண்டர் ஆகணும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தின் காரணமாக, எங்களுடைய தீனுடைய அலட்சியத்தின் காரணமாக நீ எங்கள் மீது கடமையாக்கிய தொழுகையை நாங்கள் அலட்சியப்படுத்தினோம். அதற்கு தண்டனையாக இந்த முசீபத் வந்து விட்டது. எத்தனையோ சஹாபாக்கள் வீட்டுல சோறு இல்லைன்னு சொன்னா பள்ளிவாசல்ல போய் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு வந்தா வீட்டுல சோறு இருந்துச்சு. எத்தனையோ ஒரு மனைவி அவங்களுடைய கால் வரல, மனைவி சொல்றாங்க கால் வரல, நான் லோகர் தொழுவணும் என்ன சஹாபி பெண்மணி சொன்ன உடனே அந்த சஹாபி என்ன செய்யணும்? உடனே தைலம் தடவி விடணும். சரி, அப்போ தைலம் இல்லை விடு, ஏதாவது என்ன ஆலிவ் ஆயில் தடவி விட்டு இந்தாமா அப்படி பிசிய பண்ணி விடணுமா இல்லையா? நேரா பள்ளியில போய் தொழுகிறார். அல்லாஹ் அக்பர், யா அல்லாஹ், என் பீவி இன்னும் லோகர் தொழுவல, வக்து முடிய போது, அவளுக்கு கால் வரலையா, நீ கருணை காட்டு. வந்து பார்க்குறான் தொழுதுட்டு இருக்கிறான். தேவை அல்லாஹ் பூ செஞ்சனா இல்லையா? இன்னைக்கே நம்ம தேவை பூர்த்தி ஆகல. பள்ளிவாசல வாங்க சொல்றாங்க, ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா சொல்றது அல்லாஹ். உன் வாழ்க்கையின் வெற்றி என்கிட்ட இருக்கு வான்னு சொல்றான். நீ கேட்டு அப்படியே போனா உனக்கு எப்படி வெற்றி கொடுப்பான் அவன்? அதனால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய முசீபத்தை நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நம்ம அறிவும் அல்லாஹ் பாதுகாப்பானாக இன்ஷா அல்லாஹ். பொது சொத்துல கையை வச்ச யாரும் நல்லா வாழ்ந்த சரித்திரம் கிடையாது. எங்க ஆபீஸ்ல அடிக்கடி சொல்லுவான், ஸ்டேட் கவர்மெண்ட்ல, சிவன் சொத்து குல நாசம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பள்ளிவாசுடைய ப்ராப்பர்ட்டில கையை வச்சா 7 தலைமுறைக்கு பாதிக்கும். அல்லாஹ் நம்ம அனைவரும் பாதுகாக்கணும். ஒரு புள்ள நம்ம வீட்டுல ஊனமா பிறந்துச்சுன்னா நம்மளால சமாளிக்க முடியல. சில தகப்பன் சொல்லுவாங்க, ஹஜ்ரத் என் ஹயாத்துக்கு துவா செய்யுங்க. துவா செய்யறேன், என்ன விஷயம்? சுயநலமில்லாத என் பையன் இருக்கான், நான் போயிட்டேன்னா இவன் யாரு பாப்பா?
துனியால இருக்குல்ல, கண்ணை விரிச்சு பாருங்க, ஒவ்வொரு வீட்டுல எப்படிலாம் இருக்கு தெரியுமா? இருக்கா இல்லையா? இப்படிலாம் இருக்குல்ல. அதனால அவங்க தப்பு செஞ்சா நான் சொல்ல வரல. யாரு பொது சொத்துல கையை வைக்கிறாங்களோ 7 தலைமுறைக்கு பாதிப்பு ஏற்படும். அது முஸ்லீமுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பொருந்தும். அதனால முஸ்லீமுடைய சொத்துல கையை வச்சா இன்ஷா அல்லாஹ் ஆட்சி கலைஞ்சிரும். வக்ஃபோன்ல கையை வச்சா ஆட்சி கலைஞ்சிரும். இனிமேல் பாருங்க, நாம போராட தேவையில்லை, அல்லாவே ஃபீல்டில் இறங்கிடுவான். அல்லாஹ் இறங்கிடுவான் ஃபீல்டுல சொத்தை. ஏன்னா வக்ஃப கொடுத்தவன் இஹ்லாஸா கொடுத்துட்டு போயிருக்கிறான் அல்லாஹ் கிட்ட. வக்ஃபு செஞ்சவன் அல்லாஹ்வுக்காக, யா அல்லாஹ் நான் கபர்ஸ்தானுக்கு போறேன், இந்த சொத்தை நான் மதரசாக்கு கொடுக்குறேன், பிள்ளைங்க ஹிப்ஸ் ஓதுவாங்க, ஜும்ரா ஓதுவாங்க, பயான் செய்வாங்க, அதுக்காக நான் மதரசாவை கொடுக்குறேன்னு கொடுத்துட்டு போனாம அவன் இஹ்லாஸுக்காக நீ போராட தேவையில்லை, அல்லாஹ் வருவான் ஃபீல்டுல இறங்கி அவன் அந்த சொத்தை மீட்டு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இப்ப நாம என்ன செய்யணும்னா 5 வக்துல அல்லாஹ்க்காக துவா, அந்த வக்ஃபுக்காக துவா செய்யணும், முஸ்லீம் சமுதாய மக்களுடைய நலனுக்காக துவா செய்யணும். நாம நம்முடைய தீன்ல இஸ்திகாமத்தா இருக்கணும், இஸ்திகாமத்தா இருக்கணும். எந்த அளவுக்குன்னா நீங்க துவா கேட்கறத பார்த்து அல்லாஹ் பதற வேண்டும். நாம உருகி கேட்கிற துவாவை பார்த்து அல்லாஹ் பதற வேண்டும். அந்த மாதிரி உருகி துவா கேட்கணும், அலட்சியமாக துவா கேட்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் பின்னாடி வரக்கூடிய விளைவுகள், அவங்களுடைய அஜெண்டா. ஒரு பாபர் மசூதி இடிப்பதற்கு 1924 அவன் ஆரம்பிக்கிறான், பேசல விரும்பல. அவனுடைய இயக்கம் ஆரம்பிச்சது 1924 அல்லது 25. இந்த மசூதியை உடனே வந்து இடிச்சா 70 வருஷம் கழிச்சு இடிக்கிறான். அப்போ அவன் அஜெண்டால எவ்வளவு பொறுமையா இருக்கான் பாருங்க, குறியா இருக்கான் பாருங்க. அப்ப இவ்வளவு சூழ்ச்சியோட இருக்கிறானே, இவன் சூழ்ச்சி எப்படி முறியடிக்கிறது? நம்மளால முடியாது. அல்லாஹ் கிட்ட ஹவாலா பண்ணிடணும். யாரெல்லாம் நாங்க சூழ்ச்சியை நாங்க பதிலுக்கு சூழ்ச்சி பண்ணி நாங்க துனியாவுக்கு வரல, நாங்க இபாதத் செஞ்ச வந்திருக்கோம், உன்னை தொழுக வந்திருக்கிறோம், ஜிக்ர் செய்ய வந்திருக்கிறோம், ஹஜ் செய்ய வந்திருக்கிறோம், இவனோட போராட நாங்க வரலையா அல்லாஹ். அதனால ரப்பே அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். யா அல்லாஹ், எங்களுக்கு பகரமா நீ போராடு அவங்ககிட்ட அப்படி அல்லாஹ்ட்ட நான் ஒப்படைச்சு சொன்னா அல்லாஹ் அதை பார்த்துக் கொள்வான் இன்ஷா அல்லாஹ். நாம என்ன செய்யணும்? நம்ம வீட்டில் உள்ள பெண்களுக்கு மார்க்கத்தை போதிக்க வேண்டும், தீனை கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு தொழுகை வக்து வந்து விட்டால் தொழுகை டைம் ஆயிடுச்சு வாங்க சொல்லிட்டாங்க, சீக்கிரம் முசல்லா போடுமா, 4 ரக்காத் ஃபர்லு தொழுவுமா என்பதாக நீங்கள் பிள்ளைகளுக்கு தீனை திணிக்க வேண்டும். நபிசாசு சொன்னாங்க பாருங்க, புள்ளை என்பது நேமத்து தான். 7 வயசு ஆயிடுச்சு புள்ள தொழுவுல, 10 வயசு ஆயிடுச்சு பெரம்ப மாட்டு சொன்னது யாரு? ரஹமத்துல் லில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன் கையால யாரையுமே நபி அடிச்சதே கிடையாது, அடிச்சதே கிடையாது, அசிங்கமா திட்டது கிடையாது. அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல பெரம்ப மாட்டு.
தொழுவுன்னா பயம் வரணும் அப்படி சொல்லியிருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பிள்ளைகளுக்கு தீனை கற்றுக் கொடுங்க, குர்ஆனை கற்றுக் கொடுங்க. அப்புறம் வந்து தொழுகை பேருந்தா தொழுக சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த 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 துனியால இஸ்லாம் மொத்த உலகத்தை இஸ்லாம் சிந்தாயிடும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதை தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பானாக. நம்முடைய துவாக்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நம்முடைய துவா எல்லாம் கலிமா சொன்ன முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் எல்லோரும் நிம்மதியாக சந்தோஷமாக கண்ணியமாக வாழ அல்லாஹ். எந்த முஸ்லிம்களுக்கும் மன ரீதியாக பாதிப்பு வரக்கூடாது, காஃபிகள் மூலமாக பாதிப்பு வரக்கூடாது, அவருடைய உயிருக்கும் உடமைக்கும் பாதிப்பு வரக்கூடாது. அதுதான் எங்களுடைய துவா யா அல்லாஹ், அதனை ஏற்றுக்கொள்வாயாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.